இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக சர்வதேச நீதிமன்றம் அதிரடியாக வெளியிட்டிருக்கக்கூடிய தீர்ப்பு. இதனால் கோபத்தில் என்ன செய்வதென்று தெரியாமல் புலம்பித் தள்ளும் நெட்டன்யாஹூ. நாங்கள் ஆக்கிரமிப்பாளர்கள் அல்ல, இந்த நிலமானது எங்களுடைய முன்னோர்களின் நிலம் என்று கூறிய நெட்டன்யாஹூ. ஹமாஸிற்கு எதிராக சவால்களை விடுத்து எச்சரிக்கைகளை வெளியிட்டிருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப். இருபத்தி ஏழுக்கும் அதிகமான தாக்குதல்களை மேற்கொண்டு கொத்து கொத்தாக வேட்டையாடிய ஹிஸ்புல்லா இராணுவத்தினர். வெடித்து சிதறிய இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் ஆயுத களஞ்சிய சாலை. ஏடன் வளைகுடா பிரதேசத்திலே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு நிறுவனத்திற்கு சொந்தமான சரக்கு கப்பலை தட்டி தூக்கிய யெமன் ஹவுதி இராணுவத்தினர். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இதயமான டெல் அவிவ் பிரதேசத்தினை இலக்கு வைத்து யெமன் ஹவுதி இராணுவத்தினர் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். மேலும் யெமன் ஹவுதி இராணுவத்தின் இந்த தரமான தாக்குதலினால் ஒட்டுமொத்த டெல் அவிவ் பிரதேசமும் பதற்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இவ்வளவு நாளாக டெல் அவிவ் பிரதேசத்தினை பாதுகாப்பாக உணர்ந்த மக்கள் தற்போது டெல் அவிவ் பிரதேசமும் பாதுகாப்பற்ற பிரதேசம் என்பதனை உணர்ந்து கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த தாக்குதல் தொடர்பான மிக முக்கியமான விடயங்களை நேற்றிரவு வெளியிட்ட காணொலியிலே நான் தெளிவாக குறிப்பிட்டுள்ளேன். எனவே அந்த காணொலியை பார்வையிட்டதற்கு பிறகு இந்த காணொலியை பார்வையிடுங்கள். அடுத்து யெமன் ஹவுதி ராணுவத்தினுடைய புரட்சி தலைவர் சயீத் அப்துல் மலிக் அவர்கள் விசேட உரையொன்றினை முன்வைத்திருந்தார். நேற்றைய காணொலியில் அவருடைய உரையின் சில முக்கியமான விடயங்களை குறிப்பிடுவதற்கு தவறிவிட்டேன். மேலும் அவருடைய உரையின் சுருக்கத்தினை தற்போது குறிப்பிடுகின்றேன். பத்து மாதங்களாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை தாக்குதல்களை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றது. வடக்கு gaza விலும் மத்திய gaza விலும் தெற்கு gaza விலும் என்று ஒட்டுமொத்த gaza விலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. அதே போன்று gaza விலே பட்டினியினுடைய அளவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் சில அரபு நாடுகள் தங்களை அரபு நாடுகளாகவும் அரபு நாடுகளில் மிகவும் செல்வாக்கு மிக்கவர்களாகவும் காட்டிக் கொள்கின்றன. அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஆதரவாகவும் இவர்கள் செயற்படுகின்றார்கள். பலஸ்தீனிய மக்கள் பட்டினியினால் வாடுவதை பார்த்துக் கொண்டே சில அரபு நாடுகள் எதிரியுடன் உறவை இரட்டிப்பாக்கி ஆதரவாக உள்ளார்கள். பலஸ்தீனிய மக்கள் பட்டினியினால் வாடும் போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கான உணவு ஏற்றுமதியை மேற்கொள்கின்றார்கள். gaza வை போல் பசியால் மரணமடையும் அளவுக்கு உலகிலே எந்த மக்களும் இல்லை. உலகிலே எந்த மக்களும் அனுபவிக்காத துன்பங்களையும் பட்டினியையும் பலஸ்தீனிய மக்கள் அனுபவித்து வருகின்றார்கள். இவ்வாறான பலஸ்தீனிய மக்களுடைய பட்டினி இவர்களுடைய கண்களுக்கு புலப்படுவதில்லையா? பலஸ்தீனிய மக்களுடைய பட்டினி உங்களை வாட்டி வதைக்கவில்லையா? எங்களுக்கு பலஸ்தீனிய மக்களுடைய பட்டினியை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அடுத்து gaza விலே பலஸ்தீனிய போராளிகள் வீரியமாக செயற்பட்டு வருகின்றார்கள். மிகவும் இறுக்கமான முற்றுகைக்கு மத்தியிலும் அவர்கள் ஆயுத உற்பத்திகளை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் தொடர்ச்சியான ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரே நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஆயிரக்கணக்கான பலஸ்தீனிய இளைஞர்கள் பலஸ்தீனிய போராளிகளுடன் இணைந்து வருகின்றார்கள். அதே நேரம் gaza வில் உள்ள பலஸ்தீனிய போராளிகளுக்கு எதிராக சில பலஸ்தீனிய மக்களை தூண்டி விடுவதற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றது. சில பலஸ்தீனிய குடும்பங்களை பலஸ்தீனிய போராளிகளுக்கு எதிராக திருப்பி விடுவதற்காக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றது. ஒரு பொழுதும் இவ்வாறான சிறிய பலஸ்தீனிய குடும்பங்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் சூழ்ச்சிக்குள் சிக்கிக் கொள்ளக்கூடாது. மேலும் அவர்கள் மிகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். அடுத்து இந்த வாரம் நாங்கள் இருபத்தி ஐந்து பலஸ்டிக் ஏவுகணைகளையும் பத்திற்கும் அதிகமான ட்ரோன்களையும் பயன்படுத்தி செங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் மத்திய தரைக்கடல் பிரதேசத்திலும் எட்டிற்கும் அதிகமான கப்பல்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளோம். ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்புடன் ஒன்றிணைந்தும் பல வெற்றிகரமான தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளோம். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தெற்கு துறைமுகமான ஈலாட் துறைமுகம் முழுமையாக திவாலாகிவிட்டது. அது மட்டுமல்லாமல் gaza மற்றும் ஏனைய ஆதரவு முனைகளின் தொடர்ச்சியான தாக்குதல்களின் விளைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிலே இருக்கக்கூடிய நாற்பத்தி ஆறாயிரத்திற்கும் அதிகமான நிறுவனங்கள் முழுமையாக மூடப்பட்டுவிட்டன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பொருளாதாரத்திற்கு வலு சேர்க்கக்கூடிய இந்த நாற்பத்தி ஆறாயிரத்திற்கும் அதிகமான நிறுவனங்கள் தற்போது முழுமையாக மூடப்பட்டுவிட்டன. அடுத்து விமானம் தாங்கி போர்க்கப்பல்களுடைய சகாப்தம் முடிவுக்கு வந்துவிட்டது. அமெரிக்க விமானம் தாங்கி கப்பல்கள் ஒரு காலத்தில் மிகப்பெரிய செல்வாக்குகளை கொண்டிருந்தன. அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி போர்க்கப்பல்களுக்கு பல நாடுகள் பயப்பட்டிருந்தன. மேலும் இந்த விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள் உலக நாடுகளுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாகவும் இருந்தது. ஆனால் இன்று நிலைமையானது தலைகீழாக மாறிவிட்டது. செங்கடல் பிரதேசத்திலே அமெரிக்காவின் விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்துள்ளன. மேலும் விமானம் தாங்கி போர்க்கப்பல்களுடைய செல்வாக்கு செங்கடல் பிரதேசத்திலேயே மூழ்கடிக்கப்பட்டுவிட்டது. இவ்வளவு நாளாக சர்வதேசத்தை ஏமாற்றி வந்த இந்த மாயைகள் அனைத்தும் செங்கடல் பிரதேசத்திலே மூழ்கடிக்கப்பட்டுவிட்டன. அடுத்து ஆதரவு முனைகளின் நிலைமையானது மிக முக்கியமானது மற்றும் செல்வாக்கு மிக்கது. இனி வரக்கூடிய நாட்களில் அனைத்து ஆதரவு முனைகளும் அடுத்த கட்ட விரிவாக்கத்தினை ஆரம்பிக்க வேண்டும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான அடுத்த கட்ட தாக்குதல்களை விரிவாக்க வேண்டும். பலஸ்தீனிய மக்களுக்கும் அவர்களுடைய அன்பான போராளிகளுக்கும் எங்களுடைய ஆதரவினை வலுப்படுத்த வேண்டும். மேலும் gaza விலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை தாக்குதல்களை நிறுத்தும் வரை, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் கொடூரமான முற்றுகையினை நிறுத்தும் வரை நாங்கள் எங்களுடைய தாக்குதல்களை அதிகப்படுத்திக் கொண்டே இருப்போம் என்றும் சையத் அப்துல் மலிக் அவர்கள் தெரிவித்துள்ளார். அடுத்து யெமன் ஹவுதி ராணுவத்தினர் ஏடன் வளைகுடா பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிறுவனத்திற்கு சொந்தமான சரக்கு கப்பல் ஒன்றினை இலக்கு வைத்து தரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். யெமன் ஹவுதி ராணுவத்தினுடைய தடைகளை குறித்த சரக்கு கப்பல் மீறியதன் விளைவாக குறித்த கப்பலை இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் லோபிவியா என்கின்ற சரக்கு கப்பல் சேதமடைந்து முழுமையாக பின்வாங்கியுள்ளது. அது மட்டுமல்லாமல் நேற்றிரவு செங்கடல் பிரதேசத்திலே அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி போர்க்கப்பல்களுக்கு எதிராகவும் யெமன் ஹவுதி ராணுவத்தினர் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அமெரிக்காவின் குறித்த போர்க்கப்பலானது செங்கடல் பிரதேசத்திலிருந்து முழுமையாக வெளியேறும் வரை தொடர்ச்சியான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் தெற்கு லெபனான் பிரதேசத்தில் அதனுடைய வான்வழி தாக்குதல்களை அதிகப்படுத்தியுள்ளது. கடந்த இரண்டு வாரங்களில் இல்லாத அளவுக்கு கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்குள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தெற்கு லெபனான் பிரதேசத்தை இலக்கு வைத்து வான்வழி தாக்குதல்களை அதிகப்படுத்தியுள்ளது. கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்குள் கிட்டத்தட்ட பன்னிரண்டிற்கும் அதிகமான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. இந்த வான்வழி தாக்குதலினால் மூன்று குழந்தைகள் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தெற்கு லெபனான் பிரதேசத்திலே மேற்கொண்ட வான்வழி தாக்குதலின் மூலமாக ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய ரத்வான் படையணியை சேர்ந்த செயல்பாட்டு பிரிவினுடைய தளபதி அல் ஜாபிர் அவர்கள் வீரமரணம் அடைந்துள்ளார். அவரோடு சேர்ந்து இரண்டு ஹிஸ்புல்லா வீரர்களும் வீரமரணம் அடைந்துள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இந்த வான்வழி தாக்குதல்களை தொடர்ந்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய நிர்வாக சபை தலைவர் சேத் ஹாஷிம் அவர்கள் அல் மாயாதீன் ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரியின் பிரதமர் நெட்டன்யாஹூ இந்த போரினை எவ்வளவு அவசரமாக வலியுறுத்துகின்றாரோ அவ்வளவு அவசரமாக அவர் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பின் வீழ்ச்சியையும் துரிதப்படுத்துகின்றார். நெட்டன்யாஹூ இந்த போரிற்குள்ளே எவ்வளவு விரைவாக ஆழமாக செல்கின்றாரோ அவ்வளவு ஆழமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் முடிவும் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. மேலும் இந்த யுத்த காலத்தில் லெபனான் எந்த விதமான வரம்புகளும் இல்லாமல் தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கின்றது என்றும் அவரால் மாயாதீன் ஊடகத்திடம் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு லெபனான் மீதான முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்கும் முகமாகத்தான் தெற்கு லெபனானை இலக்கு வைத்து நாங்கள் வான்வழி தாக்குதல்களையும் அதிகப்படுத்தியுள்ளோம் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவ தலைமை அதிகாரி தெரிவித்துள்ளார். மேலும் இன்னும் ஓரிரு வாரங்களுக்குள் லெபனானுக்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிப்பதற்கும் எல்லா விதமான தயார்படுத்தல்களும் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் வான்வழி தாக்குதலுக்கு பதிலடி வழங்கும் முகமாக ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தொடர்ச்சியான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக ஆக்கிரமிக்கப்பட்ட மெச்சுலா பிரதேசத்திலே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய உளவு பிரிவு ஒன்று பதுங்கியிருந்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இவர்களை இலக்கு வைத்து கவசதிர் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் இந்த தாக்குதலினால் பல அதிகாரிகள் கொல்லப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் பிர்கத் ரிஷா மற்றும் ராஹிப் தளத்தினை இலக்கு வைத்து அதிரடியான புர்கான் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த ஏவுகணை தாக்குதலினால் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய தளங்கள் முழுமையாக சேதமாக்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த புர்கான் ஏவுகணை தாக்குதலுக்குள்ளான இரண்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடைய நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஹடாபியாரின் தளத்திலே நிலை கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தினை இலக்கு வைத்து அல்மாஸ் கவசதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனம் முழுமையாக வெடித்து சிதறியுள்ளது. அதற்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்து கொத்தாக அழிக்கப்பட்டுள்ளார்கள். இருப்பினும் குறித்த தாக்குதல் தொடர்பான மேலதிக தகவல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் முழுமையாக மறைத்துவிட்டது. அதே நேரம் குறித்த தாக்குதலிலே எட்டிற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயம் அடைந்திருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஹயோம் ஊடகமானது தெரிவித்துள்ளது. பெரும்பாலும் இந்த எட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்தாக வேட்டையாடப்பட்டிருப்பார்கள். இதைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இன்னும் ஒரு தரமான தாக்குதல் ஒன்றையும் மேற்கொண்டுள்ளார்கள். அதாவது ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு பிரதேசத்திலே பல ஆயுத களஞ்சிய சாலைகள் காணப்படுகின்றன.
இந்த ஆயுத களஞ்சிய சாலைகளில் மிக முக்கியமாக காணப்படக்கூடிய ஆயுத களஞ்சிய சாலையாக சஃபாத் நகரிலே இருக்கக்கூடிய ஆயுத களஞ்சிய சாலை காணப்படுகின்றது. இந்த ஆயுத களஞ்சிய சாலையை இலக்கு வைத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மூன்றிற்கும் அதிகமான ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த ஆயுத களஞ்சிய சாலையில் மிகப்பெரிய வெடிப்பொன்று ஏற்பட்டிருப்பதாகவும் களத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்கள் சமூக ஊடக வலைத்தளங்களில் கருத்துக்களை பதிவிட்டுள்ளார்கள். இருப்பினும் குறித்த சம்பவம் தொடர்பாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அனைத்து விதமான தகவல்களையும் முழுமையாக தணிக்கை செய்துவிட்டது. பெரும்பாலும் இந்த தாக்குதலினால் குறித்த ஆயுத களஞ்சிய சாலை முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டிருக்கலாம். அது மட்டுமல்லாமல் அதற்குள்ளே இருக்கக்கூடிய அதிகாரிகளும் சிப்பாய்களும் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டிருக்கலாம். அடுத்து தெற்கு லெபனான் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களை இலக்கு வைத்து மேற்கொண்ட தாக்குதல்களுக்கு பதிலடி வழங்கும் முகமாக ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் யாரோ பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களின் குடியிருப்பு கட்டிடங்களை இலக்கு வைத்து முப்பதிற்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பல நிலத்திருடர்கள் படுகாயமடைந்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் மிகப்பெரிய தீப்பரவல் ஒன்று ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இவ்வளவு நாளாக தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படாத பிரதேசமான அபிரிம் குடியேற்ற பிரதேசத்தை இலக்கு வைத்தும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இருபதுக்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களின் குடியிருப்பு கட்டிடங்களை இலக்கு வைத்து சில கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினாலும் பல நிலத்திருடர்கள் படுகாயமடைந்துள்ளார்கள். அதே போன்று நேற்று மாலை மெச்சூலா பிரதேசத்திலும் மலிக்கியா பிரதேசத்திலும் இருக்கக்கூடிய குடியிருப்பு கட்டிடங்களை இலக்கு வைத்தும் அதிரடியான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று மேற்கு கலிலே பிரதேசமான நெவ்சிவ் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களின் குடியிருப்பு கட்டிடங்களை இலக்கு வைத்தும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இருபத்தி ஐந்திற்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் நேற்று மாலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் நிலை கொண்டிருக்கக்கூடிய நான்கு புள்ளிகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய ஐந்து ராணுவ தளங்களையும் இலக்கு வைத்து தொடர்ச்சியான புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலிலும் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் அதிகாரிகளும் வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். எனவே கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்குள் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இருபத்தி ஏழுக்கும் அதிகமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் இருபதுக்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அழிக்கப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். அதே போன்று பதினைந்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிலத்திருடர்கள் அழிக்கப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். மேலும் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனமும் அழிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் மிக முக்கியமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஆயுத களஞ்சிய சாலை ஒன்று முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா முழுவதும் பல்கலைக்கழக மாணவர்கள் பலஸ்தீனிய மக்களுக்காக ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் மேற்கொள்ளும் சந்தர்ப்பத்தில் அந்த ஆர்ப்பாட்டங்களுக்கு எதிராகவும் போராட்டங்களுக்கு எதிராகவும் டொனால்ட் ட்ரம்ப் பல கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். நான் தற்போது பதவியில் இருந்திருந்தால் பல்கலைக்கழக மாணவர்களுடைய இந்த போராட்டங்களை நான் முழுமையாக நசுக்கியிருப்பேன் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இப்படியான நிலைமையில் தான் தற்போது டொனால்ட் ட்ரம்ப் ஹமாஸிற்கு எதிராக சவால் விட்டு ஒரு எச்சரிக்கை செய்தி ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். இதற்கமைவாக ஊடக சந்திப்பின் போது டொனால்ட் ட்ரம்ப் இவ்வாறு தெரிவித்துள்ளார். முழு உலகைக்கும் இந்த விடயத்தினை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். ஹமாஸிடம் தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய பணைய கைதிகள் எங்களுடைய பணைய கைதிகளாகும். மேலும் எங்களுடைய பணைய கைதிகள் அனைவரும் முழுமையாக திரும்பிவிட வேண்டும். நான் ஜனாதிபதியாக பதவியேற்பதற்கு முன்பு அவர்கள் அனைவரும் திரும்பி விடுவது நல்லதாகும். அல்லது நீங்கள் இதற்காக மிகப்பெரிய விலையினை செலுத்துவீர்கள். வருகின்ற நவம்பர் மாதத்தில் எங்களுடைய வெற்றிக்கு பிறகு இவை அனைத்தும் முடிவுக்கு கொண்டு வரப்படும் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் குறித்த ஊடக சந்திப்பின் போது தெரிவித்துள்ளார். எனவே இதற்காகத்தான் நெட்டன்யாகுவும் டொனால்ட் ட்ரம்புக்காக காத்துக் கொண்டிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதி போட்டியிலே வெற்றி பெற்று பதவியில் அமரும் வரை நெட்டன்யாகு காத்துக் கொண்டிருக்கின்றார். அமெரிக்காவின் அடுத்த ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவு செய்யப்பட்டால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுமையாக வெற்றி அடைந்து விடும் என நெட்டன்யாகு எண்ணிக்கொண்டிருக்கின்றார். ஒருவேளை டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதியாக இருக்கும் காலத்தில் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பின் முழுமையான அழிவு தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றதோ தெரியவில்லை. எனவே நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். நெட்டன்யாகுவின் சூழ்ச்சி திட்டங்களும் சதி திட்டங்களும் வெற்றி அளிக்குமா, அவர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வீழ்ச்சியை உறுதிப்படுத்தி விடுவாரா என்பதனை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய தினம் சர்வதேச நீதிமன்றம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான தீர்ப்பொன்றினை வெளியிட்டுள்ளது. வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் சட்டவிரோத குடியேற்றங்களை தொடர்ச்சியாக அமைத்து வருகின்றது. மேலும் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களுக்கு எதிராக தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களை சட்டவிரோதமாக கைது செய்து சித்திரவதைகளுக்குள்ளும் உள்ளாக்கி வருகின்றது. அது மட்டுமல்லாமல் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தினுடைய பாதைகளையும் நகர உட்கட்டமைப்புகளையும் சிதைத்து பலஸ்தீனிய மக்களுடைய அன்றாட வாழ்க்கையையும் சிதைத்து வருகின்றது. எனவே வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொள்ளக்கூடிய அனைத்து விதமான தாக்குதல்களையும் தடுத்து நிறுத்துவதற்காகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் சட்டவிரோத குடியேற்றங்களை தடுத்து நிறுத்துவதற்காகவுமே சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரப்பட்டிருந்தன. இதற்கமைவாகவே தற்போது சர்வதேச நீதிமன்றம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான தீர்ப்புகளையும் வழங்கியுள்ளது. ஜியோனிச நிறுவனம் ஆக்கிரமிக்கப்பட்ட வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலே இருபத்தி நான்காயிரத்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய குடியேற்றங்களை நிறுவுவதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களையும் ஆரம்பித்துள்ளது. மேலும் ஜியோனிச நிறுவனம் அனைத்து விதமான சர்வதேச சட்டங்களையும் மீறியுள்ளது. இந்த சர்வதேச சட்டங்களை மீறியே வெஸ்ட் பேங்க் பிரதேசம் முழுவதும் சட்டவிரோத குடியேற்றங்களையும் அமைத்து வருகின்றது. இதனால் பலஸ்தீனிய மக்களுக்கு மிக கொடூரமான வாழ்க்கை முறை ஏற்படுத்தப்பட்டிருப்பதாகவும் சர்வதேச நீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது. அது மட்டுமல்லாமல் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பினுடைய அனைத்து திட்டங்களும் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலே உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்றும் சர்வதேச நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மேலும் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இருப்பை ஐநாவினுடைய உறுப்பினர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்றும் அங்கீகரிக்க கூடாது என்றும் சர்வதேச நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அத்தோடு சர்வதேச நீதிமன்றம் இந்த தீர்ப்பிலே மிக முக்கியமான விடயம் ஒன்றையும் குறிப்பிட்டுள்ளது. அதாவது பலஸ்தீனிய மக்களுக்கு எதிரான ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பின் இந்த நடைமுறைகள் பாகுபாடு மற்றும் நிறவெறியை தூண்டக்கூடிய நடைமுறைகள் என்றும் சர்வதேச நீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது. அத்தோடு எழுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு சர்வதேச நீதிமன்றம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தினை ஒரு சிறிய மாநிலமாக கூட அங்கீகரிக்கப்படவில்லை என்பதனையும் தற்போது உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. எனவே சர்வதேச நீதிமன்றம் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த தீர்ப்பானது மிக முக்கியமான தீர்ப்பாகும். இந்த தீர்ப்பின் மூலமாக ஜியோனிச நிறுவனம் ஒரு ஆக்கிரமிப்பு என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அடுத்து சர்வதேச நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வெளியிட்டதை தொடர்ந்து இனப்படுகொலை பயங்கரவாத தலைவன் நெட்டன்யாகு இவ்வாறான கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். யூத மக்கள் ஆக்கிரமிப்பாளர்கள் அல்ல, நாங்கள் ஒன்றும் ஆக்கிரமிப்பாளர்கள் அல்ல. யூத மக்கள் அவர்களுடைய சொந்த நிலத்தில் தான் இருக்கின்றார்கள். இது யூத மக்களுடைய முன்னோர்களின் தேசமாகும். இது எங்களுடைய முன்னோர்களுடைய தேசமாகும். சர்வதேச நீதிமன்றத்தினுடைய இவ்வாறான முடிவுகள் இந்த வரலாற்று உண்மையை ஒருபொழுதும் சிதைக்காது.
அத்தோடு எங்களுடைய தாயகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து குடியேற்றங்களும் இஸ்ரேலிய அரசுக்கு சொந்தமான குடியேற்றங்களாகும். மேலும் இந்த குடியேற்றங்கள் அனைத்தும் சட்ட ரீதியான குடியேற்றங்கள் என்றும் இனப்படுகொலை பயங்கரவாத தலைவர் நெட்டன்யாகு குறிப்பிட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை முன்னோர்களின் தேசம் என்று நெட்டன்யாகு குறிப்பிட்டிருப்பது ஒரு வேடிக்கையான விடயமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுகளுக்கு பிறகு உலகெங்கும் இருக்கக்கூடிய யூதர்கள் பலஸ்தீனிய தேசத்திற்கு இடம்பெயர்ந்தார்கள். இவ்வாறு பலஸ்தீனிய தேசத்திற்குள் இடம்பெயர்ந்து பலஸ்தீனிய மக்களுடைய நிலங்களை அபகரித்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை உருவாக்கினார்கள். குறித்த பிரதேசத்திலே வாழ்ந்திருக்கக்கூடிய முன்னோர்கள் யூத மக்களுடைய முன்னோர்கள் என்று குறிப்பிடுவதும் வேடிக்கையான விடயமாகும். ஏனென்றால் ஒரே தந்தையின் வழியாக வந்தவர்கள் தான் யூத மக்களும் இஸ்லாமிய மக்களும். யூத மக்கள் குறிப்பிடக்கூடிய அதே முன்னோர்கள் இஸ்லாமிய மக்களுடைய முன்னோர்களாகவும் இருக்கின்றார்கள். எனவே குறித்த பிரதேசத்தில் வாழ்ந்திருக்கக்கூடிய முன்னோர்கள் இஸ்லாமிய மக்களுடைய முன்னோர்களாகவுமே இருக்கின்றார்கள். அத்தோடு குறித்த பிரதேசத்திலே பல நூற்றாண்டுகளாக பலஸ்தீனிய மக்கள் வாழ்ந்துள்ளார்கள். மேலும் பலஸ்தீனிய மக்களை விரட்டி விட்டுதான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு உருவாக்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். எனவே நெட்டன்யாகு நாங்கள் ஆக்கிரமிப்பாளர்கள் அல்ல என்று குறிப்பிடுவது ஒரு வேடிக்கையான விடயமாகும். எனவே தற்போது சர்வதேச நீதிமன்றம் வெளியிட்டிருக்கக்கூடிய குறித்த தீர்ப்புக்கு அமைவாக ஐநாவினுடைய பாதுகாப்பு சபையில் சில முன்மொழிவுகள் முன்வைக்கப்படலாம். அவற்றின் மூலமாக வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலே அமைக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் சட்டவிரோத குடியேற்றங்களை முழுமையாக தடுத்து நிறுத்துவதற்கான தீர்மானங்கள் நிறைவேற்றப்படலாம். இருப்பினும் எவ்வளவு தான் இந்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இவற்றினை ஏற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்துமா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியே. மேலும் இதற்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு தீர்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிற்கு முன்பிருந்த தனியான பலஸ்தீனிய தேசத்தினை உருவாக்குவதுதான். அத்தோடு இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களையும் பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.